இத வந்து மதுரையில இருக்கிற முஸ்லிம்கள் யாருமே ஆதரிக்கல. ஆனால் திமுகவால் வளர்க்கப்படும் கூலிபான்கள், ஐ மீன் இந்த தமிழக அரசின் சுற்றுலாத்துறை வெப்சைட் படி அங்க இருக்கிறது சிக்கந்தருடைய கல்லறை இல்லை, யாருடைய கல்லறை. யார் அந்த சாரு, கார்ல இருந்தது யாரு, இந்த மாதிரி இதை தாண்டி எதிர்ப்பு இருக்குன்னு ஒண்ணு, இதை அடக்கிறதுக்காக இந்த இத எஸ்டிபிஐ போன்ற கும்பல்களை வச்சுக்கிட்டு சட்டப்படியாக ஒரு விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகம் உயிரோடு இருக்கிற சட்டப்படியான இளம் மைனர் இல்லைன்னா நாளைக்கு நம்ம இடத்தையே பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இப்ப கேட்கிற நிலைமைக்கு கொண்டு வர்றீங்க.
இந்த விவகாரத்துல திமுக ஏன் கண்டு காணாம இருக்கு?
கண்டும் காணாம இல்ல, தெரிஞ்சு முஸ்லிம்களை இதுல ஊக்குவிக்கிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துல ஒரு பெரிய சர்ச்சையே வெடிச்சிட்டு இருக்கு. போன வாரத்துல ஓரளவு கொழுந்து விட்டு எரிஞ்சது, இப்ப பெரிய அளவு மட மட மடன்னு தீப்பற்றி எரியிற அளவுக்கு ஆயிடுச்சு. சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்து முன்னணி நிர்வாகிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு பாஜகவினரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல அப்படி என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சார்?
திருப்பரங்குன்றம்ங்கிறது நம்ம ஆறுபடை வீடுகள், முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகள்ல முதலாம் படை வீடு. ஆனா நீங்க மதுரைக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னால் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் என்பது மலையில குடைஞ்ச ஒரு குடைவர கோயில், கிட்டத்தட்ட கிரவுண்ட் லெவல்லயே தான் இருக்கும். நானும் போயிருக்கேன். ஆனால் அந்த மலை மிகப்பெரிய மலை, மலை மேல இருக்கிறது சிவன் கோவில், காசி விஸ்வநாதர் கோயில். கீழே முருகர் கீழே தான் இருக்காரு, மேல இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோயில். இந்த காசி விஸ்வநாதர் கோயில் போகிற வழியில உங்களுக்கு ஒரு இது கார்த்திகை தீபம் ஏத்துற மாதிரி ஒரு இது சமவெளி இருக்கும். அந்த சமவெளியில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது அறுபத்தைந்து வாக்குல ஒரு சின்ன கொட்டாக மாதிரி போட்டு பின்னாடி கட்டிக்கிட்டு பச்சை கொடியை வச்சுக்கிட்டு ஒரு தர்கான்னு சொல்லிக்கிட்டு முஸ்லிம்கள் ஆக்கிரமிச்சுட்டு இருக்காங்க. அதை அவர்கள் சிக்கந்தர் தர்கான்னு சொல்லிக்கிறாங்க, சரியா? ஆனா இந்த சிக்கந்தர் யாருன்னு கேட்டால் பதினாலாம் நூற்றாண்டுல அலாவுதீன் கில்ஜி சார்பாக மாலிகாபூருக்கு பின்பாக ஆட்சி செஞ்சவன் மதுரைய அப்படிங்கிறாங்க. மதுரையை ஆட்சி செய்த சுல்தான்களுடைய மன்னர்கள்னா மிக கொடூரமானவர்கள். அவர்கள் ஸ்ரீரங்கத்தை தாக்குனதுல பன்னெண்டாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். மதுரையும் நிறைய கொள்ளையடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வரலாறு. இதை தாண்டி இவங்க சிக்கந்தரை தர்கான்னு அங்க சொல்றாங்க. அந்த சிக்கந்தர் என்று இவர்கள் சொல்பவருடைய கல்லறை எங்க இருக்குன்னு தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்ல போனீங்கன்னா கோரிப்பாளையம் தர்கால தான் இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு டூரிசம் உடைய சைட் சொல்லுது. ஆனால் அங்க இவங்க இருக்கிறதுல எதையோ ஒரு கல்லறைன்னு காட்டுறாங்க. அது யாருடைய கல்லறைன்னு நமக்கு தெரியாது. இவங்க சொல்றது சிக்கந்தர் பாதுஷான். ஆனா இந்த பிரச்சனை எங்க வருதுன்னு சொன்னால், இப்ப நம்ம ஹிந்துக்கள்னு சொன்னா கோயிலுக்கு மேல ஏறி போறவன் காவடி எடுப்பான், பால் காவடி இதெல்லாம் பண்ணுவான், என்னெல்லாம் பண்றானோ மியூசிக் அடிச்சுட்டு போனா அவங்க தர்கால தொழிபாடு தொழுகை நடுறப்ப டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வரலாம். அதே மாதிரி அவங்க ஏதாவது பண்ணா வரலாம். அதனால இது வேண்டாம்ங்கிறதுக்காக பலர் வழக்கு போட்டாங்க. இப்ப எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே வழக்கு போட்டு அன்னைக்கு உயர் உச்ச நீதிமன்றம்னு சொன்னால் இது லண்டன் பிரிவியூ கவுன்சில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த மலை முழுக்க முழுக்க கோயில் தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்த தர்காங்கிறது ஐம்பது அறுபது வருஷமா இங்க இருக்கு, அதனால அவர்கள் இன்னைக்கு இருக்கிறத இருக்க மாதிரியே வச்சுக்கிட்டு ஒரு செங்கல் கூட எக்ஸ்ட்ரா கட்டாம சின்ன அளவுல தொழுகை நடத்தலாம், ஆனால் கோயில் பக்தர்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜட்ஜ்மெண்ட். ஆனா அந்த இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, அந்த தர்கா இருக்கிறதுல இருந்து அறுபது அடி வரைக்கும் இந்துக்கள் எதுவும் பண்ணக்கூடாது, அந்த அறுபது அடி தாண்டி மூலையில கார்த்திகை தீபம் ஏத்தலாம் அப்படின்ட்டாங்க. அங்கதான் ஏத்திட்டு இருந்தாங்க. கடந்த முப்பது நாற்பது வருஷமா திமுக ஆட்சிக்கு வர்றப்பெல்லாம் அங்க கலாட்டா பண்ணி அங்க ஏத்த விடுறது இல்ல. அதே மலையில மோட்ச தீபம் ஏத்துறதுக்கு இன்னொரு சின்ன விளக்கு ஏத்துற மாதிரி இருக்கு, அங்கதான் ஏத்திட்டு இருக்காங்க. சோ இந்து முன்னணி பல வழக்குகளை போட்டு அங்க tamil பக்தர்கள் போட்டு அங்க அந்த ஏத்தலங்கிற வருத்தம் உண்டு. ஆனால் இது வந்து இந்துக்கள் சைட்ல. ஆனா அவங்க உள்ளூர் முஸ்லிம்கள் கொஞ்சமா ஒரு சிறிய அளவுல தர்காவுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. சி தர்கா வழிபாடுங்கிறது இஸ்லாத்துக்கு ஏற்றது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான முஸ்லிம்கள் கருதுவார்கள். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை குரான்ல இருக்கிற அந்த அல்லாஹ் என்ற அந்த தெய்வத்தை மாத்திரம்தான் வணங்கணும். ஈவன் சூரியன் சந்திரன் எல்லாம் கூட வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் அதற்கு பெயர் இணை வைப்பது அப்படின்பாங்க அவங்க. சோ கடவுளுக்கு இணையா இன்னொருத்தரை வணங்கக்கூடாது. அப்ப இறந்து போனவருடைய உடலை வச்சு சமாதியை வணங்குவதும் இணை வைப்பதற்கு சமம்னு சொல்லிட்டு நீங்க கூகுள்ல போய் தேடினீங்கன்னா தர்கா வழிபாடு வழிகேடு ஹராம் அப்படின்னு பல வீடியோக்கள் இருக்கு. பி ஜைனுலாபிதீன் போட்டிருப்பாரு. நம்ம இது அதுக்கு பேர் என்ன, திமுகவின் மூத்த அஹ், தம்பி திரு ஜாஃபர் சாதிக்குடைய அஹ், இன்னொரு தம்பியான அமீர் சுல்தான் அவருடைய பார்ட்னராக இருக்கிற அப்துல் பாஷித் புக்காரிங்கிறவர் கூட போட்டிருக்காரு இது வழிகேடு. அதனால பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு இது ஏற்பு இல்லை. ஆனா முஸ்லிம்கள் எல்லாம் இந்துக்கள்ல இருந்து போனவங்கன்னதுனால அவர்களில் மிகச்சிறியவர்கள் ஏற்ப. இன்னொன்னு, நம்ம கோயில்ல பிரசாதம் கொடுக்கிற வழக்கம் உண்டு, அங்க வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுப்போம். ஆனா முஸ்லிம்கள்ல அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. அவர்கள் அங்கு தொழுகை மாத்திரம்தான் செய்வாங்க. ஆனா இங்க எங்க எப்ப பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால், திமுக யார் அந்த சாரு, கார்ல இருந்தது யாரு, இந்த மாதிரி இதை தாண்டி பல போராட்டங்கள், தண்ணி குடிச்சு மூணு பேர் மெட்ராஸ்ல செத்து போனாங்க, ஒரு பாலமே அடிச்சுட்டு போச்சு. இதெல்லாம் மக்களுக்கு இப்ப எதிர்ப்பு இருக்குன்னு ஒண்ணு, இதை அடக்கிறதுக்காக இந்த இத எஸ்டிபிஐ போன்ற கும்பல்களை வச்சுக்கிட்டு நாங்க திருப்பரங்குன்றம் அந்த சிக்கந்தர் தர்கால சமபந்தி போஜனம், ஆடு கோழியை வெட்டி பிரியாணி பண்ணி அங்க எல்லாரோடையும் சாப்பிடுறோம்னு போன மாசம் மொத வாரத்துல இருந்து போஸ்டர் அடிச்சு பதினெட்டாம் தேதி அன்னைக்குன்னு விழா அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த விழாவை தடுக்கல, முன்னாடி நாள் இந்த மாதிரி எல்லாம் தடை போட்டு தடுக்கல. ஆனா மேல மக்கள் எல்லாம் பார்க்கணும்னு கழுத்துக்கு மேல ஆட்டை போட்டுக்கிட்டு வெட்டை எடுத்துட்டு போறேன்னப்ப போலீஸ் தடுத்து அங்க வெட்டுறதுக்கு விடல. சரியா, போலீஸ் தான் வேலையை செஞ்சிச்சு. ஆனா அந்த கோயில் யாரோட கையில இருக்கு? இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க ஏற்கனவே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை தடுத்திருக்கணும். இங்க வந்து ஜட்மெண்ட்ஸ் இருக்கு, ஹைகோர்ட் ஜட்மெண்ட்ஸ் இருக்கு, பிரிவியூ கவுன்சில் ஜட்மெண்ட் இருக்கு. இங்க இந்த மாதிரி செய்யறது கிடையாது. ஆனா அவங்க எதுவும் பண்ணல. போலீஸ் என்ன பண்ணாங்க, மேல வெட்டக்கூடாதுன்னு இவங்களை அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா இது முடிஞ்ச ரெண்டாவது நாள் நவாஸ் கனின்னு சொல்லிட்டு முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் எம்பி அவர் தான் வக்ஃப் போர்டு தலைவர். அவர் போய் கேட்கிறார் போலீஸ, இன்னைக்கு நீங்க உங்க இதுக்கே ஸ்டுடியோக்கே பல சில பல தலைவர்கள் வந்தா செக்யூரிட்டி இருப்பாங்க, அவங்க வந்தா பர்சனல் செக்யூரிட்டி. இவர் எம்பின்னா எவ்வளவு செக்யூரிட்டி இருக்கு. இவரை பார்த்த உடனே ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் என்ன பண்ணுவார், சார் வெட்டதான் கூடாதுன்னு அப்ப நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கிட்டு போய் அவரோடு வந்தவங்க மேல சாப்பிட்ட வீடியோவை போட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரை ஆதீனம் போறேன்னாங்க, வேற சிலர் போனாருனாங்க, போலீஸ் அங்கேயே தடுத்துட்டாங்க. ஏங்க இந்துக்கள் தன்னுடைய கோயிலுக்கு போக கூடாதா? இன்னைக்கும் திருப்பரங்குன்றம்னு ஒரு புக்கு ஆன்லைன்ல இருக்கு. அந்த புத்தகத்தை வெளியிட்டது தமிழக தொல்லியல் துறை. அந்த அதுலேயே கூட அந்த சிவன் கோயிலை பத்திய கல்வெட்டுகள் எல்லாம் இருக்குங்கிறதான் சொல்றாங்க. அதனால இதை தாண்டி இதை அன்னைக்கு அவங்கள தடுக்காதவங்க அதுக்கப்புறம் நீங்க இந்த சைடு அலோவ் பண்ணீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம், இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்றோம்பா, நாளைக்கு இன்னொன்னு வெட்டுறோம்பா, இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் நாலாம் தேதி அற வழியில எங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரி இன்னொரு தடவை நடக்கக்கூடாதுன்னு போராட்டம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. உடனே நேத்தைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. நூத்தி நாற்பத்தி நாலுன்னா நாலு பேர்ல இருந்து பத்து பேருக்கு மேல ஒரு இடத்துல கூடக்கூடாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஊருக்குள்ளேயே யாரும் வர விடாம யாராவது விபூதி சந்தனம் வச்சுட்டு போனா கூட மதுரையில புடிச்சு தடுத்திருக்காங்கன்னு செய்தி வருது. ஆனால் உடனடியாக பாஜக சார்பிலும் tamil பக்தர்கள் சார்பிலும் போய் வழக்கு போட்டு உயர் நீதிமன்றம் ஸ்டே கொடுத்து இப்ப அஞ்சு மணிக்கு ஹெச் ராஜா தலைமையில ஒரு மாபெரும் கூட்டம் அங்க நடந்திருக்கு. மீன் இத்தனை இத்தனை தடையும் உத்தரவு. சி பிரச்சனை என்னன்னா முஸ்லிம்களை பொறுத்தவரை நான் இப்ப ஏன்னா சட்டப்படியும் சட்டப்படியாக ஒரு விக்கிரகம் இருந்தால், நான் சொல்றது இந்திய சட்டம் இல்ல, உலக சட்டம், அந்த விக்கிரகம் உயிரோடு இருக்கிற சட்டப்படியான இளம் மைனர், ஜூரிஸ்டிக் பர்சன், எவர் மைனர்னு பேரு. இந்த சட்டத்தை சொல்லிதான் திருவாரூர்ல இருக்கிற பட்டூர் நடராஜருங்கிற சிலையை இன் தமிழக அரசு மீட்டுட்டு வந்துச்சு. அயோத்தி தீர்ப்புலையும் இதே தான் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மலை முழுக்க முருகனுக்கு சொந்தமானது. ஆனால் பிரிவியூ கவுன்சில் சொன்னதே நீங்க ஏற்கனவே ஐம்பது வருஷத்துக்கு மேல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நீங்க சின்ன அளவுல பண்ணுங்கன்னா ஏன் இதை எதிர்த்து பண்றீங்க? இது இதுல குரான்ல என்ன சொல்லி இருக்குன்னா, நீங்க ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குர்பானி பலி, ஆடு பலி கொடுக்கணும். ஆனா அந்த பலிய பலி கொடுக்கும் ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சிட்டு வெட்டப்பட்டதுன்னு அங்க போயிடுச்சுன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் உங்களுடைய இதை பூர்த்தி பண்ணணும்னு இருக்கு. வெட்டுற இடம் தர்காவோ மசூதியோ கிடையாது, அது அந்த அதுக்குன்னு உள்ள இடத்துலதான் வெட்டப்படும். இன்னைக்கு எந்த ஒரு தர்காலையோ மசூதியிலையோ வெட்டப்படாது. அடுத்ததாக பிரியாணி எல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பூண்டு வெங்காயம் சேர்ப்பீங்க. முகமது நபி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு நாள் அவர் நடந்து போறப்ப அவரோடு போயிட்டு இருந்தப்ப ஏதோ ஒரு பூண்டு தோட்டத்தை பார்த்துட்டு அங்கிருந்து பூண்டு வெங்காயத்தை சாப்பிட்டாங்களாம். உங்கள்ட்ட இருந்து வாடை வருது, நீங்க இன்னைக்கு தொழுகைக்கே கலந்துக்க கூடாதுன்னு அவர் தடுத்ததாக இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்றாருன்னா, பூண்டு வெங்காயம் போன்றவர்கள் போன்றவைகள் உங்களுக்கு உங்களுடைய உடம்பில் மாற்றம் செய்யும், உங்களுக்கு ஒத்துக்கொள்ளாதது வானவர்களுக்கும் ஒத்துக்கொள்ளாது. எனவே அந்த வாடை இருக்கிறவங்க கூட தொழுகைக்கே போகக்கூடாது அப்படின்னு குர்ஆன் ஹதீஸ் சொல்லுது. எனவே உணவு கொடுக்கறதோ பிரியாணி சமைக்கிறதுக்கெல்லாம் இடம் மசூதி இல்லைங்க. இது வேண்டுமென்றே உங்க கோயில் உங்க மலைக்குள்ள நான் வந்து இப்படி பண்றேன்னு முஸ்லிம்கள் செய்வதாக உள்ளது. ஏன்னா இப்ப அந்த யாருமே சிக்கந்தர் தர்கா நீங்க நம்பப்படுறது, ஐ மீன் சட்டப்படி அங்க ஐ மீன் இந்த தமிழக அரசின் சுற்றுலாத்துறை வெப்சைட் படி அங்க இருக்கிறது சிக்கந்தருடைய கல்லறை இல்லை, யாருடைய கல்லறை. அதனால அங்க நீங்க தொழறத யாரும் தடைன்னு சொல்லல. ஆனா நீங்க இப்படி கேட்க கேட்க தமிழர்கள் எல்லாமே அட ஏங்க அவனை விட்டேன்னா நாளைக்கு நம்ம இடத்தையே பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இப்ப கேட்கிற நிலைமைக்கு கொண்டு வர்றீங்க. ஏன்னா இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி ஆர் எஸ் எஸ் தலைவரே என்ன சொல்லியிருப்பார், இருக்கிற ஒரு ஒரு தர்காக்குள் மசூதிக்குள்ளேயும் போய் சிவலிங்கத்தை தேடாதீங்க, நம்ம நமக்கு தேவை இது மூணே மூணு தான், அதாவது ராம ஜென்ம பூமி, கிருஷ்ண ஜென்ம பூமி மதுரால மற்றும் காசி, இந்த மூணை தவிர மிச்சத்தெல்லாம் கேட்க வேண்டாம். ஆனா நீங்க ஒன்னொன்னையா கேட்க வைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அந்த சின்ன அளவுல சிக்கந்தரை வச்சு தர்கால தொடர்ந்து யாரும் தப்பு இல்லை. ஆனா அங்க வந்து வேண்டுமென்றே கோயிலை அசிங்கப்படுத்துவதற்காக அருவருப்படுத்தப்படுவதற்காக குர்ஆன் ஹதீஸ்ல ஹராம் என்று சொல்வதை நீங்க செய்ய விரும்புறீங்க. இது யார் செய்யறாங்கன்னா எஸ்டிபிஐங்கிற கும்பல். எஸ்டிபிஐ யாருன்னு சொன்னா சிமி என்ற ஸ்டூடெண்ட் இஸ்லாமிக் மூவ்மெண்ட் அப்படிங்கிற தடை செய்யப்பட்ட இயக்கத்துடைய மாற்றங்கள் தான். அதுல இருந்து வந்ததுதான் உங்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி, அப்புறம் பிஎஃப்ஐ, எஸ்டிபி, இது எல்லாமே தடை செய்யப்பட்ட அமைப்புகள் வேற பேர்ல வருது.
இந்த விவகாரத்துல இந்த விவகாரத்துல திமுக ஏன் கண்டு காணாம இருக்கு?
இவர்களுக்கு தர்கா வழிபாடு கண்டும் காணாம இல்ல, தெரிஞ்சு முஸ்லிம்களை இதுல ஊக்குவிக்கிறது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, கடந்த எம் எம்பி எலெக்ஷன்ல இருபத்தி மூணு சீட்ல என்னமோ அவங்க நின்னாங்க. ஒரு இடத்துல கூட திமுக உடைய உதயசூரியன் சின்னத்திலேயோ ஏன் காங்கிரஸ் உடைய கை சின்னத்திலேயோ முஸ்லிம்களை நிறுத்தவில்லை. எம் மந்திரி பதவியிலையும் ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. ஆரம்பத்துல ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்போ ஒருத்தர் தான் இருக்காங்க. சோ பல முஸ்லிம்கள் விழித்து கொண்டார்கள். இப்ப முஸ்லிம்களை திருப்பி ஒண்ணு சேர்க்கணும்னு சொன்னா, நீங்க எங்களோட இல்லைன்னு சொன்னா தமிழ் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு முஸ்லிம்களை பயமுறுத்துறதுக்காக தடை செய்யப்பட்ட முன்னாள் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் இந்நாள் பெயர்ல இருக்கிறவங்கள இவங்களே ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா உதயநிதி என்ன பேசினாரு, சனாதனம் என்பது டெங்கு போல இது போல ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொன்னார். சோ இவங்க இப்படி பண்றதுனாலதான் இவங்களுக்கெல்லாம் இந்த தைரியம் வருது, நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. ஏங்க அன்னைக்கு பதினெட்டாம் தேதி
அமைச்சர் சேகர் பாபு எந்த விஷயமா இருந்தாலும் களத்துல இறங்கி இப்ப மீட்டெடுப்பார்ல சார், இந்த விஷயத்துல இன்னும் ஒரு வெளியே
சேகர் பா சேகர் பாபுவை ரெண்டு நாள் முன்னாடி கேள்வி கேட்டப்போ, நான் அல்லாவையும் காப்பாற்றுவோம் முருகரையும் காப்பாற்றுவோம், அல்லாவை இவரும் காப்பாற்ற வேண்டாம் முருகரையும் காப்பாற்ற வேண்டாம், நான் நீங்க கோயில் துறைக்கு பொறுப்பா இருக்கீங்க, கோயில் சார்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து பதினெட்டாம் தேதி ஏங்க இந்த வேலையை பண்ணல? போன மாசம் பதினெட்டாம் தேதி சமபந்தி போஜனம் தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு அங்க கூட்டினது என்னமோ இருநூறு பேர் தான். மதுரையில இருக்கிற திருப்பரங்குன்றத்துல இருக்கிற முஸ்லிம்கள் யாரும் இதை ஆதரிக்கல. ஆனால் திமுகவால் வளர்க்கப்படும் கூலிபான்கள் அங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனவே இத வந்து மதுரையில இருக்கிற முஸ்லிம்கள் யாருமே ஆதரிக்கல. இன்னொன்னு, அந்த மலை மேல இந்த சிக்கந்தர் தர்கான்னு சொல்லப்படுற அந்த கல்லறை தாண்டி வழியில ஸ்லோப்ல எல்லாம் இன்னும் ஆறு ஏழு கல்லறைகள் இருக்கு அப்படின்னு ஜனம் தொலைக்காட்சி சார்பாக போய் அந்த வீடியோ போட்டிருக்காங்க. சோ இது எப்படிங்க மலை மேல எப்படி இது கல்லறை கட்ட முடியும்? ஒரு கல்லறைக்கு இருநூறு செங்கல் ரெண்டு மூட்டை சிமெண்ட் எப்படி மேல ஏத்திருப்பாங்க? நீ நீங்களும் நானும் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போனா கூட என்ன ஏதுன்னு கேட்டு செல்போன் இருந்தா கூட கோயில்ல கொடுங்கணுங்கிறாங்க. எப்படி மலைக்கு மேல போச்சு? இது எல்லாம் வேண்டும்னே பண்றது. இதை தாண்டி அந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமாக அதே சிக்க அந்த இது திருப்பரங்குன்றம் மலையில சமணர்கள் வாழ்ந்த இது குகைகள் இருக்கு. அதுல பிராமி கல், tamil பிராமி இல்லது இவங்க சொல்ற தமிழி கல்வெட்டுகள் இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் பச்சை பெயிண்ட் அடிச்சு எங்களுக்கு சொந்தங்கிற மாதிரி பண்ணாங்க. நல்ல வேளையாக இந்திய தொல்லியல் துறை அதையெல்லாம் சரி பண்ணி. எனவே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு அந்த பிரிவியூ கவுன்சில் ஆர்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தின் justice P D Dinakaran order படியாக அந்த தர்கா என்பது அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்ததை தாண்டி வேற எதையும் பெருசு பண்ணாம சிறிய அளவுல உள்ளூர் மக்கள் மட்டுமே கொண்டாடலாம். அங்க எந்த விதமான பலி கொடுக்கும் வழக்கமோ சமைச்சு சாப்பிடுற வழக்கமோ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த மேல இருக்கிற காசி விஸ்வநாதருடைய புராணத்துல அவர் இறந்த சில பன்றி தாய் இறந்து போனப்புறம் பன்றி குட்டிகள் வாடிட்டு இருந்தப்ப தாயா வந்து அந்த பன்றி குட்டிகளுக்கு அவர் வந்து பால் கொடுத்தாருன்னு இருக்கு. தாயுமானவன்னு சொல்லி திருச்சியிலையும் கோவில்ல இது சொல்லுவோம். அப்பன்னா பன்றியை மேல கூட்டிட்டு போனா உங்களுக்கு அருவருப்பா, நீங்க ஒண்ணு பண்ணீங்கன்னா எதிர்வினை இப்ப இந்துக்கள் பண்ணலாம். இது அவங்க புராணத்திலேயே இடம் கொடுக்குது. தயவு செய்து இந்துக்கள் என்றைக்குமே அமைதியை நாடுபவர்கள். சங்க இலக்கியத்துல திருப்பரங்குன்றம் பேசப்படுகிறது. ஆறுபடை வீடு, அங்கதான் தேவயானைக்கும் முருகருக்கும் திருமணம் நடந்தது. வள்ளிக்கு திருமணம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே தேவயானை விட விட்ட கண்ணீர்ல மதுரையே மூழ்கி போச்சு அப்படின்னு சொல்லி சங்க பாடல்கள் சொல்லுது. இவ்வளவு புகழ் வாய்ந்த ஒரு இடத்தை வேண்டுமென்றே திமுகவும் திமுக ஆதரவு பெற்ற அந்நிய மதங்களும் செய்கிறது என்றால் இது நிச்சயமாக எதிரொலிக்கும். இதை வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு திமுக கணக்கு போட்டா, ஏன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையே உங்களுக்கு வேல் யாத்திரை என்று நடத்தி அதுக்கப்புறம் இவங்களே வேலை எடுத்துக்கிட்டு பல இடத்துல வேல் ஸ்டாலினுக்கே கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் போய் ஆதீனத்தை பார்த்து உதயநிதியை போய் கீழே உட்கார்ந்து எல்லாம் பேசின வீடியோக்கெல்லாம் போட்டாங்க. எனவே முருகரை கை வைப்பது மிகவும் ஆபத்தாக முடியும். அதுக்கப்புறம் ஸ்கந்தர் இது நம்ம யாரோ ஒரு யூடியூப் ஒரு யூடியூப் சேனல்காரன் இதை கருப்பர் கூட்டங்கிறவன் வந்து இது இதை நம்ம கந்த சஷ்டி கவசத்தை இழிவு பண்ணா வழக்கு போட்டு அந்த சேனலே பேன் ஆச்சு. எனவே முருகர் மீது கை வைத்தால் அதுக்கு அடுத்தது எதுக்காக நீங்க என்னது அனைத்துலக முருகர் மாநாடுன்னு நடத்துனீங்க? இப்ப முருகரை முருகருடைய மலையை அந்த கோயிலை ஞாசம் பண்றதுக்கு வேணும்னே அவங்க போராடுறாங்க. நீங்க நான் சொல்றது இன்னைக்கும் அந்த சிக்கந்தர் தர்கா அங்க இருக்கலாம். என்ன பர்சனலா கேட்டா வெளியில எடுத்துட்டு போய் இன்னும் பெருசா அவங்க உருஸ் பண்ணி இது கந்தூரி பண்ணி வேற எங்கேயாவது வச்சா நல்லா இருக்கும். ஆனா அந்த இடத்துல வைக்கிறதா இருந்தா பண்ணுங்க. ஆனால் சிறிய அளவுல ஒரு செங்கல் கூட எக்ஸ்ட்ரா கட்டாம உள்ளது உள்ளபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்தபடி பண்ணணுங்கிறதா நீதிமன்ற தீர்ப்பு. அதை மீறாம நீங்கள் உங்கள் தொழுகையை பண்ணுங்க. பட் பக்தர்கள் ரெண்டாயிரம் வருஷமா வழிபடுற அந்த திருப்பரங்குன்ற மலையின் புனிதத்தை காப்பாற்றுங்கள். இதுதான் நம்ம கோரிக்கை. உயர் நீதிமன்றத்துக்கு நன்றி. இன்னைக்கு மக்கள் கூட்டம் பெருமளவுல மதுரையில கூடி இப்ப நாங்கள் ம-, திருப்பரங்குன்றம் புனிதத்தை காப்போம்னு வெற்றி பெற்றிருக்குன்னு பல யூடியூப் சேனல்கள்ல தாமரையில எல்லாம் லைவ் ஓடிட்டு இருக்கு. அதையும் மக்களுக்கு சொல்லுங்க.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக நன்றி சார்.
Sisa Media வாசகர்களுக்கு நன்றி.